வணக்கம், நான் krishnaraaj. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு, கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளைக்கு மேலே ஆச்சு நான் videos போட்டு. Back to back classes, training அப்படி போயிட்டுருக்கு. இந்த வீடியோவில் நம்ம இப்போது சீசனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம வந்து மிட் மந்த் ஆஃப் the மேல இருக்கோம். பட் ஆனால் நம்மளுடைய கிளைமேட்டோ நம்மளுடைய அந்த ஆம்பியன்ஸோ வந்து ஏதோ அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் இருக்க மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுற அளவுக்கு மழை. சில இடங்களில் துயரம், அஃப்கோர்ஸ் வெள்ளம், வீட்டுக்குள்ளே தண்ணி, விஷப்பூச்சிகள், குழந்தைங்களை அஃபெக்ட் பண்ணுறது, பெரியவங்களை வயசானவங்களை அஃபெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி. ஆனால் இந்த மழையை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போது. டைட்டில் பார்த்துருப்பீங்க. மழைக்கு போனால் மட்டும் இல்லை, ஒரு மழை பெஞ்சு ஒரு ரெயின் ஸ்டாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மனசு ஏன் அவ்வளோ சந்தோஷப்படுது வெளியே போனால் அப்படின்னு சொல்லி, இது வந்து சைக்கலாஜிக்கல் அஃபெக்ட் மட்டும்தான். மழை பெஞ்சால் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவுது, அதனால் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க மனசளவில், இப்படி தான் வந்து பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கும் பின்னாடி ஒரு அறிவியல் விஷயம் இருந்தது, ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம மூளையில் செரட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன், நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது பிரெயினில், அதில் ஆக்சிடோசின், செரட்டோனின் இந்த மாதிரியான ஹார்மோன்ஸ் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்போது சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ். இப்போ பொதுவாக ஒரு லேடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆக்சிடோசினுடைய அளவு அதிகமாக அதிகமாக நார்மல் டெலிவரி, அந்த விஜய்னா வழியாக பேபி வெளியே வரக்கூடிய அந்த செய்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு அந்த டேட் கொடுத்ததுக்கப்புறமும் வலி வராமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கும் இந்த வலி ஊசின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், அது என்னென்னா அந்த ஆக்சிடோசினை தான் இன்ஜெக்ஷனாக போடுறாங்க. ஸோ டாபிக் விட்டு டிவியேட் பண்ணி போக வேண்டாம். ஸோ இந்த ஆக்சிடோசின் அண்ட் செரட்டோனின் எல்லாருக்குமே சுரக்குது, மேல் ஃபீமேல் எல்லாருக்குமே. அந்த மழைக்காலங்களில் இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து 21 மே 2024 ஒரு செம்ம மழை எங்கள் ஊரில், கடலூரில். இப்போ நான் வெளியே போயிட்டு வந்தேன். வெளியே போயிட்டு வந்த உடனே ஒரு மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் தானே, நம்ம சின்ன பையனாக இருக்கும்போதுலேருந்து நம்ம பார்த்த ஒரு விஷயம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பின்னால் ஒரு அறிவியல் இருக்குது. இந்த செரட்டோனின் அண்ட் ஆக்சிடோசினுடைய லெவல்ஸ் மழைக்காலத்துக்கு, அந்த மழைக்காலத்தில் மழை விட்டதுக்கப்புறமா அந்த என்விரான்மெண்ட்டில், சுற்றுச்சூழலில், அந்த காற்றில் அதிகமாக நெகட்டிவ் அயான்ஸாக தென்படும். அந்த நெகட்டிவ் அயான்ஸை நாம் ப்ரீத் இன் பண்ணும்போது, இன்ஹேல் பண்ணும்பொழுது நம்ம உடலில் இந்த செரட்டோனினும் ஆக்சிடோசினும் அதிகமாக சுரக்குதுங்கிறது விஞ்ஞானிகளுடைய கூற்று. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ரெயின் அண்ட் நெகட்டிவ் அயான்ஸ் அப்படின்னு ஜஸ்ட் கூகுள் பண்ணுங்கள். நான் ஜஸ்ட் இதை ஃபேக்ட்ஸை பார்த்தேன், பட் ஆனால் அதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டு தான் நான் இங்கே பேசுகிறேன். அதனால் நீங்களும் இதை தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் ஒரு ஃபேக்ட் இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழைனா யாருக்கு தான் பிடிக்காது? மழை பிடிக்காத மனிதன் ஒரு சில கவிதையெல்லாம் படிச்சிருக்கேன். ஒரு படம் கூட அப்படி விஜய் ஆண்டனி நடிப்பில் வரப்போகிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் மனசில் யாருக்குமே மழையை பார்த்தா சந்தோஷம் வராதவன் மனுஷனே கிடையாது. மேபி பெருவெள்ளம் வந்தால் அழிவு வரும், அது வேறு விஷயம். கடலூர் மாதிரி ஒரு ஊரில் உட்காந்துட்டு மழை வந்து பிடிக்கும்ன்றது ரொம்ப, மழை இல்லாத வருஷமே கிடையாது, அந்த மாதிரி ஒரு ஊர் எங்கள் ஊர். ஸோ இந்த மழைக்கு பின்னால் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஒரு ரெயின் ஸ்டாம், ஒரு மழை அடித்து ஓஞ்சதுக்கப்புறமா நம்ம வெளியே போகும்போது அந்த ஈரப்பதம், அந்த ஈரக்காற்று நமக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால் நம்ம சந்தோஷமாக இருக்கோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது மழையில் மட்டும் இல்லை, ஒரு நீர்வீழ்ச்சிக்கோ, ஒரு ஆற்றங்கரை ஓரமாகவோ, இல்லை ஒரு ஏதாவது ஒரு வாட்டர் பாடிஸ் பக்கத்தில் நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கான அந்த ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி லெவல், ப்ரெஷர், நீங்கள் எவ்வளவோ நெகட்டிவான விஷயத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு மழை சார்ந்த ஒரு மாலை வேலை உங்களுடைய மைண்டை மாற்றுது அப்படின்னா it's not just poetic or not just romantic or not just psychological, but it's also scientific. So உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோனுடைய சுரப்பு, வெளியே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அயான்ஸ் வந்து நீங்கள் உள்ளே இழுக்கும்போது, சுவாசிக்கும் பொழுது, இன்ஹேல் பண்ணும்பொழுது உங்களுடைய பிளட் ஸ்ட்ரீமை அதை ரீச் பண்ணுது. ஆர்ட்ரிஸை ரீச் பண்ணுது. ஸோ அந்த ஆர்ட்ரிஸ் மூலமாக தான் அந்த ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்செலாம் நமக்கு நடக்குது இல்லையா? லங்ஸில் ஆல்வியோலைன்னு ஒன்று இருக்குது, அது மூலமாக தான் வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. ரொம்ப கிளாஸ் எடுக்க வேணாம், கடுப்பாயிரும். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் நடந்ததுக்கப்புறமா எந்த அளவுக்கு நீங்கள் அளவுக்கு அதிகமாக மழை முடிந்த அந்த வேலைகளில் வெளியே போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆக்சிடோசினுடைய அளவு எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட டிஃப்ரென்ஸை ஏற்படுத்துது. ஒரு மகிழ்ச்சியை, ஒரு மகிழ்ச்சினா ஒரு மேம்போக்கான மகிழ்ச்சி இல்லை, ஒரு உளமார்ந்த நன்றின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உளமார்ந்த ஒரு மகிழ்ச்சி, என்ன காரணமே தெரியாத ஒரு மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மழை ஏற்படுத்துது. அதுக்கான அறிவியல் காரணத்தை தான் இந்த வீடியோ பேசணும்னு நான் நினச்சேன். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் விரைவில் சந்திப்போம். தொடர்ச்சியாகவும் சந்திக்கவும் முயற்சி பண்ணுறேன். மெடிக்கல் கோடிங்கில் இருக்கேன், உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன். அதில் பேக் டு பேக் ட்ரைனிங் இந்த மாதிரி இப்போ இந்த சம்மர் டைமில் நிறைய இந்த பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் வரும்போது, காலேஜஸ் முடியும் போது நிறைய ஆக்குப்பைடாக இருக்கிறேன். ஸோ கொஞ்சம் என்னுடைய வேலைகளையும் நானே செய்கிற நிலமையில இப்போ கொஞ்சம் இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் காணொலிகள் போட முடியலை, அதுக்கு வருத்தம். கூடிய சீக்கிரம் நான் திரும்ப I will revert back. நன்றி.